தமிழ் பேசக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் அதிகமாக விபத்துக்கள் நடக்கக்கூடிய ஐந்து இடங்களை பற்றி பார்க்க போறோம். இந்த ஐந்து இடங்களுமே ரொம்பவே அழகாகவும் பிரமிப்பை ஏற்படுத்தும் வகையில தான் இருக்கும். ஆனா இந்த அழகான இடத்துல நடக்கக்கூடிய கொடூரமான சம்பவங்களை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்த இடங்களுக்கெல்லாம் நீங்க போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அந்த இடங்களை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த
பட்டியலில் ஐந்தாவது இடம் பிடிச்சிருக்கிறது thoppur kanavai. Thoppur kanavai சேலத்தையும் தருமபுரியையும் இணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாலமா அமைஞ்சிருக்கிறது தான் இந்த ஒரு thoppur kanavai. என்னதான் பேரை கேட்கும் போது ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்னு நினைச்சாலும் இந்த பேருக்கு பின்னாடி மிகப்பெரிய கொடூரமான சம்பவங்களும் இருக்கதான் செய்யுது. Thoppur கணவாயை பொறுத்தளவுக்கு கடந்த ஆண்டு வரை கணக்கெடுத்துக்கிட்டா ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட விபத்துக்கள் இந்த பகுதியில நடந்திருக்கு. உயிரிழப்பு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருநூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் இந்த பகுதியில நடந்திருக்கு. நானூறுக்கும் மேற்பட்டோர் இந்த ஒரு பகுதியில விபத்துக்கு உள்ளாகி உயிர் பிழைச்சவங்களும் இருக்காங்க. இவ்வளவு ஆபத்தா இருக்கக்கூடிய இந்த கணவாய் புதூர் ஐந்தாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இது ஐந்தாவது இடம் பிடிச்சிருக்க ரெண்டு காரணங்கள் சொல்லப்படுது. ஒண்ணு, மக்கள் வந்து இந்த பகுதியில சொல்ற காரணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இங்க அமானுஷ்ய சக்தி இருக்கிறதுனாலதான் இந்த பகுதியில விபத்துகள் நடக்குது அப்படின்றதையும் சொல்றாங்க. மறுபுறம் இந்த சாலை வழியா வரக்கூடிய கனரக வாகனங்கள் அதிவேகத்துல வந்து இந்த பகுதியில பிரேக் அடிக்கிறதுனாலதான் இங்க பிரேக் ஃபெயிலியர் ஆகி இந்த விபத்துக்கள் நடக்கிறதாவும் சொல்லப்படுது. அமானுஷ்யம் அப்படின்னு சொல்லும் போது இங்க பல காரணங்கள் சொல்லப்படுது. அந்த பகுதியில இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கும்போது, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த பகுதியில ஆண்களால பாதிக்கப்பட்ட ஒரு பெண் அப்பகுதியில இறந்ததாகவும், நாளடைவுல அந்த பெண் ஆண்களை பழி தீர்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த சாலை வழியா யாரெல்லாம் போறாங்களோ அவர்களை பழி தீர்க்கிறதாகவும் ஒரு சில காரணங்கள் சொல்லப்பட்டது. குறிப்பா இந்த விபத்துல உயிர் பிழைச்சவங்க கிட்ட நம்ம கேட்கும் போதும் அவங்களும் இதே மாதிரி காரணத்தை தான் சொல்றாங்க. நாங்க இந்த சாலை வழியா போகும்போது திடீர்னு ஒரு பெண் உருவம் முன்னாடி வரதாகவும் அந்த பெண் உருவம் பார்த்த பின்னாடி தான் இந்த விபத்துகள் நடக்கிறதாகவும் ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க. Thoppur கணவாயில நடக்கக்கூடிய இந்த விபத்துக்கெல்லாம் காரணம் சாலையாகவோ அல்லது மக்கள் சொல்லக்கூடிய அந்த மர்மமான விஷயமாக இருந்தாலும் சரி, நீங்க அந்த பகுதியில தனிமையா இருக்கும்போது அந்த பாதையை கடந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
இந்த
பட்டியல்ல நாலாவது இடம் பிடிச்சிருக்கிறது கல்லட்டி மலைப்பகுதி. கல்லட்டி மலைப்பகுதி பார்க்கவே ரொம்பவே ஒரு அழகான இடமா தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். வாழ்க்கையில நம்ம ஒரு முறையாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இடங்கள்ல கல்லட்டியும் ஒரு இடம். ஆனா இந்த இடத்துக்கு நம்ம போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் ஏன்டா நாம இங்க வந்தோம் அப்படின்னு நம்மளை யோசிக்கிற அளவுக்கு இந்த ஒரு மலைப்பகுதி நம்மளை ஆழ்த்திரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பார்க்கவே ரொம்ப அழகாகவும் பிரமிப்பாகவும் இருக்கக்கூடிய இந்த கல்லட்டி மிகவும் ஆபத்துக்களை உள்ள வச்சிருக்கு அப்படின்றது தான் நிதர்சன உண்மை. கல்லட்டியை பற்றி முழுமையாக பார்க்கலாம். நீலகிரி மாவட்டத்துல அமைஞ்சிருக்கிறது தான் இந்த கல்லட்டி மலைச்சாலை பகுதி. கல்லட்டி மலைச்சாலை பகுதிக்கு நீங்க போகணும் அப்படின்னா தலகுந்தலாவில் இருந்து masinagudi வரை முப்பத்தாறு ஏர்பிங் வளைவுகளை நீங்க கடந்து தான் இந்த மலைப்பகுதிக்கு நீங்க போற மாதிரி இருக்கும். முப்பத்தாறு ஏர்பிங் வளைவுகள் அப்படின்னு சொல்லும் போதே கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சின்ன பயத்தை கொடுத்திருக்கும். முப்பத்தாறு ஏர்பிங் வளைவுகள் எதுக்கு ரொம்பவே ஆபத்தான வளைவுகள் சொல்றாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன காரணமும் சொல்றேன். நீங்க ஏற்காடும் அது போலவே கொடைக்கானலும் போயிருக்கீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஆபத்தான சாலைகளை விட பத்து மடங்கு ஆபத்தை உள்ள வச்சிருக்கிறது தான் இந்த மாசனாங்குடியை சேர்ந்த கல்லட்டி மலைச்சாலை பகுதி. முப்பத்தாறு ஏர்பிங் வளைவுகளை கொண்டுள்ள இந்த மலைச்சாலை பகுதி கிட்டத்தட்ட குறுகலாகவும் மேலும் வாகனங்கள் வழுக்கும் தன்மைகளை அந்த பகுதியில் ஏற்படுத்துறதுனால தான் விபத்துக்கள் ஏற்படுறதா முக்கியமாக காரணமாக இங்கே சொல்லப்படுது. இவ்வளவு கொடூரமாக இருக்கக்கூடிய இந்த மலைப்பகுதிக்கு நம்ம போகணும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லோரையுமே இங்கே அனுமதிக்கிறது கிடையாது. குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தை சார்ந்தவங்களும் டிஎன் நாற்பத்தி மூணு பதிவேடு கொண்ட இந்த வாகனங்களை மட்டும்தான் இந்த கல்லட்டி மலைப்பாதைக்கு அனுமதிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு நம்ம கேட்கும்போது இந்த மலைப்பகுதியில் ரொம்பவே ஆபத்துக்கள் இருக்கிறதுனாலையும் விபத்துக்கள் அதிகமாக இங்கே நடக்கிறதுனாலையும் இந்த நீலகிரி மாவட்டத்தை சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த மலைப்பகுதியை பற்றி முழுமையாக தெரியும், ஒரு அனுபவமும் இருக்கும். மற்றவர்களுக்கெல்லாம் இந்த மலையை பற்றி தெரியாது. தெரிந்தவர்களுக்கும் அது போலவே இங்கே உரிய ஆவணங்கள் வைத்திருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் அனுமதி தரோம் அப்படின்னு இந்த பகுதியில் இருக்கவங்களும் அந்த பகுதியை பாதுகாக்கிறவங்களும் சொல்லியிருக்காங்க. இங்கே டோல்கேட் இருக்கிறனால நம்ம அந்த கல்லட்டி மலைப்பகுதிக்கு போகணும் அப்படின்னா அந்த டோல்கேட்டை தாண்டி தான் போகணும். அதுவும் டிஎன் நாற்பத்தி மூணு பதிவேடு கொண்டவர்களாக இருந்தால் மட்டும்தான் போகவே முடியும். அடுத்ததா இந்த பட்டியலில் மூணாவது இடம் பிடிச்சிருக்கிறது பாம்பன் பாலம். ராமேஸ்வரத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பாம்பன் பாலம் தான் ரொம்பவே ஆபத்தான இடங்கள்ல தற்சமயம் மூன்றாவது இடம் பிடிச்சிருக்கு. ரொம்பவே ஒரு அழகான இடமா இந்த ராமேஸ்வரத்துல இருக்க பாம்பன் பாலம் நம்ம பார்க்கப்பட்டாலும் இதுக்குள்ளார பயங்கரமான ஆபத்துக்களை உள்ள வச்சிருக்கு அப்படின்றதான் நிதர்சன உண்மை. நீங்க இந்த ரயில்வே பாலத்தை முதல் முதலா ரயில்ல நீங்க கடந்தவங்களா இருந்தா கண்டிப்பா அந்த ஒரு பயமான உணர்வு உங்களுக்குள்ள இருந்திருக்கும். அவ்வளவு ஒரு ஆபத்தை உள்ள வச்சிருக்கக்கூடிய இந்த பாம்பன் பாலம் தான் தற்சமயம் மூன்றாவது இடம் பிடிச்சிருக்கு. இங்க உயிர் பலிகளை பொறுத்தளவுக்கு நம்ம ஆண்டுக்கு ஒரு முறை கணக்கெடுத்துக்கிட்டாலும் இருபதுல இருந்து முப்பது வரை இங்க விபத்துக்கள் அடிக்கடிக்க நடந்துட்டு இருக்கிறதா தான் சொல்லப்படுது.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நாலாம் ஆண்டு திறக்கப்பட்டது. இந்தியாவிலேயே மிகவும் ஒரு நீளமான ரயில் பாதையாகவும் அது மட்டும் இல்லாம மிக பெரிதாகவும் காணப்பட்டனால இது மூன்றாவது இடம் பிடிச்சிருக்கு. இந்தியாவிலேயே முதல் முதலா கட்டப்பட்ட ரொம்பவே நீளமான பாலம் பாம்பன் பிரிட்ஜு தான் அப்படின்னு முதல் இடத்தை இது இடம் பிடிச்சிருந்தாலும் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பந்த்ராத் வெர்லி கடல் இணைப்பு திறக்கப்பட்ட பின்பு பாம்பன் பாலம் அடுத்து இரண்டு மூன்று இடம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த இடத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இருந்தாலும் இது ரொம்பவே ஆபத்தான பாலங்கள்ல இதுவும் ஒண்ணு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அடுத்ததா இந்த பட்டியல்ல இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கிறது திம்பம் மலைப்பகுதி. திம்பம் மலைப்பகுதியை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டையும் கர்நாடகாவையும் இணைக்கக்கூடிய ஒரு சிறந்த மலைப்பகுதி தான் இந்த ஒரு திம்பம் மலைப்பகுதி. என்னதான் இது ஒரு சிறந்த மலைப்பகுதி அப்படின்னு சொன்னாலும் ரொம்பவே ஆபத்தான வழித்தடங்கள்ல இதுவும் ஒண்ணு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தமிழகத்தில் இருந்து கர்நாடகாவிற்கு கிட்டத்தட்ட இருநூறு கிலோமீட்டர் மட்டுமே இருக்கிறனால கனரக வாகனங்கள் இந்த ஒரு மலைப்பகுதியை அதிகமா பயன்படுத்துறாங்க. குறிப்பாக இந்த பகுதியில தொடர்ந்து விபத்துகள் நடந்தனாலேயே மிகவும் ஒரு ஆபத்தான மலைப்பகுதி அப்படின்னு காணப்படுது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட ஏர்பிங் கொண்டை ஊசி வளைவுகள் இருக்கிறது தான் இந்த ஒரு மலைப்பகுதியை மிகவும் ஒரு ஆபத்தான மலைப்பகுதி அப்படின்னு சொல்றதுக்கு முக்கியமான காரணமாகவும் இருக்குதுங்க. இந்த மலைப்பகுதியில தொடர்ந்து அதிகப்படியான விபத்துக்கள் தொடர்ந்து நடக்கிறனாலேயே தற்சமயம் இந்த பகுதியில பதினாறு டன் எடை கொண்ட வாகனங்களை மட்டும்தான் இங்க அனுமதிக்கிறாங்க. ஒருவேளை நீங்க கனரக வாகனங்கள்ல பதினாறு டன்னுக்கு மேல எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா இந்த ஒரு மலைப்பகுதியில அனுமதிக்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா அதிகப்படியான பாரங்கள் சுமந்துட்டு போற இந்த கனரக வாகனங்கள் கட்டுப்பாட்டை இழந்து இந்த பகுதியில விபத்துக்கு ஏற்படுது அப்படின்றனால பதினாறு டன்னுக்கும் குறைவா இருக்கிற வாகனங்களை மட்டும்தான் இந்த பகுதியில இப்ப அனுமதிக்கிறாங்க. திம்பம் மலைப்பகுதியை பொறுத்தளவுக்கு இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட கொண்டை ஊசி வளைவுகள் இருக்கிறனால தான் இந்த ஒரு மலைப்பகுதி நமக்கு ரொம்பவே ஒரு ஆபத்தான இடமா இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அது மட்டும் ஒரு காரணம் கிடையாது. அதற்கு இன்னொரு காரணமும் இருக்குதுங்க. சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் இந்த திம்பம் மலைப்பகுதி பக்கத்திலேயே இருக்கிறனால இந்த பகுதியில மனிதர்களை அச்சுறுத்தக்கூடிய சிங்கம், புலி, யானைகளும் இந்த பகுதியில நடமாட்டம் இருக்க தான் செய்யுது. இரவு நேரத்திலும் பகலிலும் அவ்வப்போது நம்மளால இந்த மனிதர்களை அச்சுறுத்தக்கூடிய மிருகங்களை நம்மளால பார்க்க முடியும். நீங்க இந்த திம்பம் மலைப்பகுதியை கடந்தவங்களா இருந்தா இந்த மலைப்பகுதியில நீங்க கடக்கும்போது என்ன மாதிரியான வன விலங்குகளை பார்த்தீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்ததா இந்த பட்டியலில் முதல் இடம் பிடிச்சிருக்கிறது கொல்லிமலை மலைப்பகுதி. கொல்லிமலை மலைப்பகுதியை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. கொல்லிமலை மலைப்பகுதிக்கு நீங்கள் போயிட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக மரணத்தின் விளிம்புக்கே நீங்கள் போயிட்டு வரீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த கொல்லிமலை மலைப்பகுதியை பொறுத்தளவுக்கு மற்ற மலைகளை காட்டிலும் இந்த கொல்லிமலை மலைப்பகுதியில் எழுபதுக்கும் மேற்பட்ட கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குதுங்க. இந்த எழுபதுக்கும் மேற்பட்ட கொண்டை ஊசி வளைவுகளில் கண்டிப்பாக நமக்கு விபத்து அப்படின்றது நம்ம கொஞ்சம் ஏமாந்தா கூட நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதில் இருபதுக்கும் மேற்பட்ட கொண்டை ஊசி வளைவுகள் கண்டிப்பாக நமக்கு மரண பயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த எழுபதுக்கும் மேற்பட்ட கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து நீங்கள் கொல்லிமலைக்கு மேலே போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் அங்கே ஒரு சொர்க்கத்தையே உங்களால் பார்க்க முடியும். குறிப்பாக ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியை உங்களால் பார்க்க முடியும். சித்தர்கள் குகைகளை உங்களால் பார்க்க முடியும். மாசிலா மற்றும் நம்ம நீர்வீழ்ச்சி அப்படின்றத நீங்கள் பார்க்க முடியும். போகர் குகைகளை உங்களால் பார்க்க முடியும். செல்லூர் வியூ பாயிண்ட்டை உங்களால் பார்க்க முடியும். மேலும் சிறிமலை வியூ பாயிண்ட்டையும் உங்களால் பார்க்க முடியும். ஒருவேளை நீங்கள் இந்த கொல்லிமலை பயணத்துக்கு தயாராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய மரண பயத்தையும் அனுபவிக்க தயாராக இருங்க. நீங்கள் கொல்லிமலைக்கு ஒருவேளை போயிட்டு வந்தவங்களா இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய அந்த பயணத்தின் அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. இந்த பட்டியலில் வந்த இந்த ஐந்து இடங்களுக்கும் நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களோட பகிர்ந்துக்கோங்க. அந்த ஒரு பயத்தை நாங்களும் பார்த்து புரிஞ்சுக்கிறோம்.